வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். பணம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் மனசுல பலவிதமான பயங்கள், பலவிதமான அடைப்புகள், ஆசை இருக்கும். நமக்கு நிறைய பணம் வேணுங்கிற ஆசை இருக்கும், அது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பணம் இல்லாமல் வாழ முடியாது, பணம் பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. பணம் இருந்தால் பல தேவைகள் பூர்த்தியாகும், பல கடமைகளை நிறைவேற்ற முடியும். அதனால பணம் வேணுங்கிற எண்ணம் இருந்தாலும் அதை பத்தின பயங்கள், அதை பத்தின தயக்கங்கள் நிறைய நம்ம மனதுல இருக்கு. இதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா, நம்ம Alpha தியானம் வகுப்பு நான் ப பல வருடங்களா நடத்திட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரமாவது வருடத்திலிருந்து அந்த வகுப்புல Alpha நிலைக்கு நம்ம தியானத்துல போன பிறகு அந்த தியான நிலையில ஆழ்மனம் திறந்திருக்கும் போது பிரபஞ்சத்திடம் நாம் என்ன வேணுமோ கேட்கலாம், அது நம்ம வாழ்க்கையில நிறைவேறுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணலாம். இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்கறது உண்டு. இப்படி சொல்லி கொடுக்கும்போது ஆரம்ப காலத்துல கூட பல வகுப்புகள்ல நான் சொல்லுவேன், பணம் தேவை அப்படின்னு இருந்ததுன்னா இன்னும் நிறைய பணம் நம்ம வாழ்க்கையில வேணும்னா அதை கூட நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, அதை கூட நீங்க பிரபஞ்சத்திடம் கேட்கலாம். இல்லை நமக்கு ப்ராப்பர்ட்டி வேணும், இல்லை நமக்கு வேலை வேணும், இப்படி எது வேணாலும் கேட்கலாம்னு சொல்லும்போது அதை கேட்டுப்பாங்க வகுப்புல. ஆனா அப்புறம் அந்த பிரேக் டைம் வரும்போது பலர் வந்து என்கிட்ட பேசும்போது என்ன கேட்பாங்கன்னா, நீங்க வந்து பணம் வேணும்னாலும் கேட்கலான்னு சொன்னீங்க, ஆனா நம்ம வந்து இப்படி தியானம்லாம் பண்ணும்போது ஒரு ஆன்மீகம் அப்படிங்கிற பாதையில வரும்போது பணம் வேணும்னு நம்ம கேட்டோம்னா அது சரியா இருக்குமா? ஆசைகளே இருக்கக்கூடாது இல்லையா ஆன்மீகத்துல வரும்போதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கேட்பாங்க. அப்ப நான் கேட்கறது என்னன்னா, நம்ம ஆசைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா பிராக்டிக்கலா வாழும்போது ஆசைகளே இல்லாம எப்படி இருக்க முடியும்? முக்கியமாக ஒரு கடமைகளாவது, இப்போ உங்களுக்கு ஒரு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு, குடும்பம் இருக்குன்னா அந்த குடும்பத்துக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், எல்லாருடைய ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணணும், உங்களுக்காகவும் நீங்க செலவு பண்ணிக்கணும். இப்படி அந்த செலவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ நமக்கு வந்து அந்த பணம் என்பது ஒரு அடிப்படை தேவையாக இருக்கு. அதை கேட்கறதுல என்ன தப்பு? பணம் இல்லாம நீங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க ஒத்துப்பாங்க, ஆமா இன்னைக்கு வந்து பணம் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா இருக்கு, அது இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. ஒரு நல்ல விஷயம் செய்யணும், யாருக்காவது உதவணும்னா கூட நமக்கு பணம் இருந்தாதான் முடியும். அது என்னமோ உண்மைதான். ஆனா தியானத்துல பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்டோம்னா நமக்கு வந்து பேராசை அதிகமாயிடாதான், எவ்வளவு வந்தாலும் ஒரு திரும்ப திரும்ப கேட்கற மாதிரி தோணாதா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்றது என்னன்னா, பேராசைங்கிறது என்ன? நம்ம தேவைக்கும் அதிகமாக அல்லது மற்றவர்களிடமிருந்து நம்ம பிடுங்கி எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு எண்ணம் போகும்போது தான் பேராசைன்னு சொல்லுவாங்க. இப்போ நமது தேவைகள், நம்ம வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் சுலபமாக சில விஷயங்களை பண்ண முடியணும், அதுக்கு வேண்டிய பணம் வேணும், இதை இப்போ இருக்கிற நிலையை விட இன்னும் கொஞ்சம் நல்ல நிலை வேணும், இன்னும் கொஞ்சம் வளங்கள் வேணும் வாழ்க்கையில நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அப்பவும் அவங்க என்ன கேட்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி வருவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் விஷுவலைஸ்லாம் பண்ணேன், அதே மாதிரி எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வேலை கிடைச்சிது, இன்னும் கொஞ்சம் நல்ல வருமானமும் இப்போ இருக்கு, ஒன்னொன்னா நிறைய விஷயங்களும் நடந்துக்கிட்டே வருது. ஆனா இப்போ கொஸ்டின் என்னன்னா, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ Alpha தியானத்துல நமக்கு எல்லாமே நடக்குது, பண வசதியும் கிடைக்குது அப்படிங்கும்போது இருக்க இருக்க நம்ம ஆசைகள் வளராதா? அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா எப்ப பார்த்தாலும் ஏதாவது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்போமா? தியானத்துல அந்த மாதிரி நம்ம பண்றது சரியா? இப்படி கேள்வி சில பேருக்கு வரது உண்டு. இப்போ அதுல வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இந்த வகுப்பை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம சில வருடங்களா கோவிடுக்கு அப்புறம் ஆன்லைன்ல, அதுக்கு முன்ன கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி ரெண்டு வருஷம் இருபது வருஷங்கள் நம்ம நேரடியா பல ஊர்களில் நடத்தியிருக்கோம். பல பேருடைய அனுபவங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம Alpha சித்தர்கள் நிறைய பேர் பல வருடங்களாகவே நம்ம வகுப்புகள்ல கலந்துக்கிறவங்க இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப சந்தோஷமா சொல்லுவாங்க, நம்ம அந்த Alpha தியானம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நமது பல வகுப்புகள் இருக்கு, அது எல்லாமே அவங்க கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி பல விஷயங்கள் சாதிக்க முடிஞ்சது வாழ்க்கையில. அதாவது நடக்கவே முடியாது, இது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு தோணினது கூட நம்ம Alpha தியானத்துல எல்லாமே முடிஞ்சிருக்கு. ஆனா ஒரு ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை நான் இப்ப பாக்குறேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்ன அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, முன்னெல்லாம் வந்து நிறைய ஒரு வேகம் இருக்கும், நம்ம Alpha ல இதை பண்ணணும் அதை பண்ணணும், இன்னும் இந்த மாதிரி கேட்கணும், இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்னு பல லட்சியங்கள் இருக்கும். நமக்காகவும் இருக்கும், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருக்கும், எல்லாருக்காகவும் நம்ம பண்ணுவோம், நிறைய விஷயங்களும் நடக்கும். இப்ப இருக்க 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 சில வருடங்கள் ஆகும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அவங்க குழந்தைங்க வளர்ந்து வள படிச்சு எல்லாம் முடிச்சு போறாங்க. இப்படி சூழ்நிலைகள் மாறி வரும்போது நமக்கும் நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம தியானத்துல கேட்கும்போது கிடைக்குதுன்னு தெரியும் போது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகுதுன்னா ஒரு கண்டென்ட்மெண்ட் வருது. கண்டென்ட்மெண்ட்டுங்கிறது தன்னிறைவு. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த தியானம் நல்லா பண்ணணும், தியானத்துல லயிச்சிருக்கணும்னு தோணுதே தவிர அங்க போன பிறகு எதுவுமே கேட்கணும்னு தோணல. ஏன்னா நிறைய விஷயம் ஆட்டோமேட்டிக்கா நடக்குது, இப்போ எல்லாமே நல்லாவே நடக்குது, வாழ்க்கையும் நல்லா இருக்கு, இப்ப இன்னும் அது வேணும் இது வேணும்னு கேட்கவே தோணலம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஆரம்பத்துல நமக்கு வந்து அதை செய்து பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம தியானத்துல கேட்கும்போது இது நடக்குது அது நடக்குதுங்கும்போது அது ஒரு பெரிய motivation, தியானம் பண்றதுக்கே ஒரு மோட்டிவேஷன்னு சொல்லலாம். அப்படிதான் நானும் அதை பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரி துவங்கி பல விஷயங்கள் நடக்கிறது பார்க்குறோம். சிலது நமக்கு ரொம்ப கட்டாயமான தேவைகளாக இருக்கும், சிலது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு லக்ஸூரியஸ் லக்ஸூரியஸாக வேணும்னு கூட நம்ம கேட்கலாம். அது எல்லாமே நடக்கிறத பார்க்க பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக மனசுல அந்த இதை நடத்தி பார்க்கணுங்கிற ஆசை போயிடும். பிரபஞ்சத்திடம் அதை கேட்கலாம் இதை கேட்கலாம்னு நினைக்கிறத விட இன்னைக்கு இருக்கிறது இது இப்படியே நல்லபடியா இருந்தா போதுங்கிற அளவுக்கு மனம் வந்து செம்மையாகும். அப்போ அந்த ஆசைகளுங்கிறது குறையும். நம்மால் முடியும்னு தோணும் போதே ஆசைங்கிறது குறையும். முடியலையே இது நடக்கலையேங்கும் போது தான் ஆசை அதிகமாகும். அதனால தியானத்துல வந்து கேட்டுக்கிட்டே வரும்போது நம்ம Alpha சித்தர்கள் நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், பெரிய மிகப்பெரிய வளர்ச்சியெல்லாம் அவங்க அடைஞ்சிருக்காங்க வாழ்க்கையில. ஆனா அவ்வளவும் அடைந்த பிறகு அவங்களோட பேசும்போது என்ன தெரியும்னா, அவங்க மனசுல ஒரு நிதானம் இருக்கும், ஒரு ஹம்பிளா இருப்பாங்க, பேராசை நிச்சயமாக இருக்காது. நிறைய பேருக்கு இன்னும் நல்லது பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எனக்கு பணம் வந்தா நிறைய பேருக்கு நான் பண்ண போறேங்கிற அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. அதனால தியானத்துல சிலது நம்ம வேணும்னு இன்னைக்கு கேட்குறோம்னா, இன்னைக்கு நமக்கு பணம் தேவையா இருக்கு நம்ம கேட்குறோம், அது தப்பு இல்லை. ஆனா அதை கேட்டு நிறைவேற்றி கொண்டு அதே மாதிரி பல லட்சியங்கள் நிறைவேறும் போது நாளடைவுல என்ன ஆகும்னா, நமக்கு வேணும்னா நம்ம கேட்டுக்கலாம், கண்டிப்பா நடக்கும். ஆனா கேட்காமலேயே நிறைய விஷயம் நடக்குதேன்னு பார்க்கும்போது அந்த ஆசைகளே கூட மறைந்து போகும். அதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. You over you outgrow everything. Over கம்னு சொல்றதை விட you out grow, அதாவது அதை அனுபவித்து பார்த்து அதை தாண்டி நம்ம போகிறோம். நமது ஐஸ்வர்யம் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பு இப்போ இன்னும் சிறிய சில நாட்கள்ல வரவிருக்கு. அந்த வகுப்புல பணத்தை ஈர்ப்பது எப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் நான் சொல்லுவேன். அதுல இருக்கிற தடைகள் நம்ம மனசுல என்னென்ன, அதை எப்படி வெளியேற்றணும், இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஆனா அந்த தியானமும் பழகி அந்த மந்திரங்களும் சொல்லும்போது நிறைய பண வரவு அதிகரிக்கிறது பல Alpha சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்த பிறகு கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய வளங்கள் வாழ்க்கையில வந்திருக்கு, ஐஸ்வர்யம் கிளாஸ்லாம் பண்ணப்புறம் நிறையவே நான் பார்த்துட்டேன், அதனால இப்போ நான் ஜஸ்ட் தியானம் பண்ணிட்டு எல்லாம் நல்லபடியா இருக்கட்டும்னு நினைச்சு விட்டாலே எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. போதுமான அளவு பணத்தை முதல்ல நம்ம ஈர்க்கணும் வாழ்க்கையில, அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும், கடமைகளை எல்லாம் ஒழுங்காக நிறைவேற்ற வேண்டும். அந்த கட்டத்தை தாண்டின பிறகுதான் ஆசை இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். ஐஸ்வர்யம் கிளாஸ்ல கலந்துக்கிட்டீங்கன்னா பல விஷயங்கள் இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஆன்லைன் வகுப்பு தான், எங்க இருந்தாலும் நீங்க கலந்துக்கலாம். கண்டிப்பாக வாங்க.